அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாக வந்து இந்த நாளை நமக்கு இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். இறை சக்தி வழிபாட்டிற்காகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போ வச்சுதான் இது போல் சேர்க்கை கொண்ட நாளெல்லாம் அமையும். அந்த மாதிரி இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்ம சில பரிகாரங்கள் செஞ்சு நமக்கு அது கை கொடுக்காம போயிருந்தாலும் கூட இந்த நாளில் நம்ம செய்யும்போது நிச்சயமாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும், உடனேவே வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்புகள் இந்த நாளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, பங்குனி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் ஹனுமந்தருக்கு உரிய மூல நட்சத்திரம் வரது முதல் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான காலபைரவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகள், நோய்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு மகா சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த தேய்பிறை அஷ்டமி சனிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறது சனீஸ்வரருக்குரிய நாளாச்சா. சனி பகவானுடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர். அப்போ சனி பகவானால் ஏதாவது ஜாதக ரீதியாக நமக்கு தோஷங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கணும்ட்டு இன்னைக்கு நம்ம காலபைரவரிடம் வேண்டிக் கொள்ளும்போது கட்டாயம் வந்து அது நிறைவேறியே தீரும். மேலும் சனியினால் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வரவே வராது அப்படின்னே சொல்லலாம். இறைசக்தி வழிபாட்டின்படி இந்த சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை ஈர்த்து தரக்கூடிய எட்டு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பங்குனி மாதத்தின் எட்டாம் தேதி. அடுத்தது சனிக்கிழமைங்கிறது சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்தது இது அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அப்போ எட்டு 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 அப்படிங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து சேர்த்து குளிங்க. மேலும் வீடியோ லேட்டாக பார்த்தா அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இரவுக்குள்ளே உங்களோட முகம் கை காலை கழுவிக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே கோவிலுக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து ஏற்றி வைங்க. காகத்திற்கும் நாய்க்கும் ஒரு குறிப்பிட்ட உணவு வந்து தானமாக கொடுங்கன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்து இந்த நாளில் எவையெல்லாம் செய்யவே கூடாது, அப்படி செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக எட்டு எட்டு மிளகை வச்சு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எட்டாயிரம் விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய பரிகாரம் குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து போட்டிருந்தேன். அந்த எலுமிச்சம்பழ பரிகாரம் பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டத்தையும் நீக்கும், இனிமேலும் நமக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வராமல் காக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எல்லாராலையுமே காலபைரவர் கோவிலுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை வந்து இருக்கும். காலபைரவர் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப தூரமாக வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சில ஊர்களில் பார்த்திங்கன்னா தனியாகவே காலபைரவருக்குன்னு சந்நிதி உண்டு. ஆனால் ஒரு சில ஊர்களில் பார்த்திங்கன்னா அது போல் இருக்காது. ஆனால் எந்த ஊர்லெல்லாம் சிவபெருமான் கோவில் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து காலபைரவனுடைய தனி சந்நிதி அப்படிங்கிறது நிச்சயம் வந்து இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இன்றைக்கி கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் போய் வழிபாடு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களால் இன்றைக்கி போக முடியாது, ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குது, இல்லை கோவில் இந்த ஊரில் எங்கே இருக்குதுன்னே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தீராத கஷ்டத்தில் கடனில் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். கோவிலுக்கு போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி இதை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது தாராளமாக இதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் உட்காந்து இதை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். தீபமெல்லாம் ஏற்றி வைப்பீங்க இல்லையா மாலை நேரத்தில், அந்த நேரத்தில் கூட நீங்கள் இதை வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே உங்களுடைய பேரை, அதாவது முழு பேரை கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, தமிழில் எழுதுகிற மாதிரி இருந்தால் சாதாரணமாகவே எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம். வருடம்னு பார்க்கும்போது நாலு டிஜிட் வர மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் எழுபத்தொம்போதில் பிறந்திருக்கீங்கங்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி எழுதிக்கோங்க. என்ன பிரச்சனை நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தேவையானதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் கடன்னு சொல்லி எழுதக்கூடாது. கடன் தீரணும்னா நமக்கு பணம் இருந்தால் போதும் இல்லையா? அப்போ வந்துட்டு பணம்னு சொல்லி எழுதுங்க. ஒன்று மாற்றி ஒன்று உடம்புல நோய் வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் நோயின்னு எழுதக்கூடாது, ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி எழுதணும். இப்படி அந்த குறிப்பிட்ட பிரச்சனை தீருவதற்கு என்ன சொல்யூஷனோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற பெருமாளுக்குரிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இன்றைக்கி பெருமாளுக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ கீழே ஒன்றுங்கில ஒன்றா சீரியல் நம்பர் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் வந்துட்டு இதில் எழுதணும். எட்டு முறை எழுதுனீங்க அப்படின்னா போதும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சமயத்தில் கூட நம்மளுடைய வீடியோவில் கமெண்ட் செக்ஷன் இருக்குது இல்லையா, அதுலேயே கூட இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ஒரு முறையாவது எழுதிட்டு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை தீரணும்னு சொல்லி எழுதும்போது கூட்டு பிரார்த்தனை செஞ்சதுக்கான பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரே இடத்துலையே இந்த மந்திரங்கள் மற்றும் கோரிக்கைகள் எல்லாம் ஒன்றா சேரும்போது அதுக்கு தனி பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் விருப்பப்படுறவங்க இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. சரி, இப்போ அது என்ன மந்திரம்னு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமோ. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமோ. ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமோ. அதாவது நமக கிடையாது, நமோ. இது மட்டும் நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்துட்டு அப்படியே வந்து எழுதுங்க. எட்டு முறை வந்து எழுதுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நல்லா மடித்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு மனதார காலபைரவரை நீங்கள் வேண்டிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. ஆஞ்சநேயரையும் வந்துட்டு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் மடித்து பூஜை அறையில் ஏதாவது சுவாமி படங்களுக்கு பின்னாடி வந்து வச்சிடலாம். இல்லைன்னா பீரோவில் உங்களுடைய துணிக்கடியிலையும் வந்து வச்சிடலாம். பீரோவில் வைக்கிறத காட்டிலும் இதை பூஜை அறையில் ஏதாவது சாமி படத்துக்கு பின்னாடி வைக்கிறது இன்னும் நல்லது. சிவபெருமான் படம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு நீங்கள் அதை அங்கே வந்து வச்சுருங்க. இது வந்து அடுத்த தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்குள்ளர நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அது நிச்சயம் வந்து நடந்திருக்கும். அதன் பிறகு நீங்கள் இந்த பேப்பரை ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ, இல்லை கால்படாத ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் போடுறதோ, அல்லது ஒரு பக்கெட்டில் வந்துட்டு தண்ணீர் பிடிச்சி வச்சு அதில் இந்த பேப்பரை ஊற வச்சு வாஷ் பேசன் சிங்கில் ஊ ஊற்றி விடுறதோ உங்களுடைய விருப்பம். இன்றைக்கி கோவிலுக்கு போனாலும் போகாவிட்டாலும் இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் பண்ணிடுங்க. எட்டு எட்டு முறை மட்டும் எழுதுங்க. உங்களுடைய வேண்டுதல் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது நிச்சயம் வந்து நிறைவேறியே தீரும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.